ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayal ரொம்ப ரொம்ப டேஸ்டான சத்தான kanava meen gravy தான் பண்ண போகிறோம். அடிவயிறு சூடு இருந்தாலும் எலும்பு வலி இடுப்பு வலி இருந்தாலும் எல்லாத்தையுமே சூப்பராக போக்கிடும். இந்த மீன் வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் ஆயில் போட்டுக்குங்க, கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயங்களை குட்டி குட்டி பீசஸாக எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துடுங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்பு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழங்களை சேர்த்துடலாம். பழமான தக்காளியாக 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி இதில் நான் சேர்த்துருக்கேன். பழமாக இருந்தால் ரொம்ப சுவையாக இருக்கும் கிரேவி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம்ப்பா. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடியை தான் இதில் சேர்க்க போகிறோம், வேறு எதுவும் கிடையாது. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்த கனவா மீன்களை இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம மிளகாய் பொடியை சேர்க்கணும். இப்போ kanava meen பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு தான் வாங்கினா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அதனால தான் உங்கள் பார்வைக்காக இதை நான் செய்து காட்டிகிட்ருக்கேன்ப்பா. மட்டனில் இருக்க போட்டி தோஞ்செல்லாம் சாப்பிட்டா நமக்கு வந்து வயிறுலாம் புண்ணாகாதுன்னெலாம் சொல்லுவாங்கள்ல, அதை விட 2 மடங்கு இதில் சத்துக்கள் இருக்குப்பா. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தண்ணி எதுவும் இதில் ஊற்ற வேண்டாம். கனவா மீனில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து வேகும்போது தண்ணியெல்லாம் இறங்கிடும். கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் தண்ணியெல்லாம் எப்படி இறங்கிடுச்சுன்னு. இதில் தண்ணி சேர்க்காம இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி பயன்படுத்துகிற மிளகாய்த்தூள் தான் இதில் நான் வந்து சேர்க்குறேன். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. இதில் தனியாலாம் கலந்துருக்கு. வேறு எந்த மிளகாய் பொடிகளும் இதில் சேர்க்க வேண்டாம்ப்பா. இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டிங்கன்னா சூப்பரான கிரேவி நமக்கு வந்து ரெடி ஆகிடும். எடுத்து பார்த்தீங்கன்னா கூட டக்குன்னு வெந்துடும். பெரிய கனவா மீனை இருந்தால் இதை வந்து கட் பண்ணி நம்ம போடலாம். இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் முழுசாக போட்டுட்டேன். வேகிறது வந்து ரொம்ப ஈஸியாக வெந்துடும்ப்பா இது. இப்போ பாருங்கள், அழகாக வெந்துடுச்சு. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம கொத்தமல்லி இலைகள் இருந்தால் கட் பண்ணி இதில் போடலாம். மிளகு பொடி கொஞ்சம் சேர்க்கணும். கொத்தமல்லி இலைகள் எங்கள் வீட்டில் இல்லை, அதனால நான் சேர்க்கலை. உங்கள் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்குங்க. மிளகு பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் வந்து தூவி விட்டுட்டு அப்படியே கலந்து இறக்கலாம். சுட சுட சாதத்தோட ஒரே ஒரு கரண்டி அள்ளி போட்டால் கூட எந்த வித சைடிஷும் இல்லாமல் சூப்பராக சாப்பிட்றலாம். கம கமன்னு வாசனையாக kanava meen gravy ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன்ப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்க. தொடர்ந்து நான் நடத்தினேன்னா உங்களுடைய ஆதரவு தேவை. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.